පැරණි විනාශකාරී ගමනේම ඒ ගලන ගඟේ ඔරුව ඒ දිශාවටම ඔරේ පාවෙන්න අත්හරිනවාද?
பழைய அழிவுக்கு வித்திடும் அதே வழியில் வடிந்தோடும் ஆற்றில் படகு அதே திசையில் மிதந்து செல்ல இடமளிப்பதா?
කාපු කරන්න. අපේ හාමුදුරුවෝ වහන්සේලා සපත කරන්න.
நீங்களே தீர்மானமெடுங்கள், அதனை மீள திருப்புங்கள்.
මේ විනාශකාරී ගමන තිර අද නැගෙනහිර ආපහු කරන්න.
எமது தேரர்கள் முன்னிலையில் உறுதி பூண்டு கூறுகின்றேன், இந்த அழிவுகரமான பயணத்தை திட சங்கல்பத்துடன் மீள திருப்புவோம்.
කුමන ගෝසාවන් තිබුණත් මේ තබන ලද පියවර ආපසු නොහරවන බව මම අපේ හාමුදුරන් වහන්සේලා ඉදිරියේ සපත
அதனை செய்ய வேண்டும். எத்தகைய கோஷங்கள் இருந்தாலும் முன்வைத்த காலை பின்வைக்கப் போவதில்லை என்பதை எமது தேரர்களுக்கு முன்பாக உறுதியாக கூறுகின்றேன். நானும் எனது அரசாங்கமும் தற்போது செய்கின்ற இந்த விடயங்களை எந்த ஒரு அரசும் இனிமேல் இலங்கையில் செய்ய போவதில்லை.
මා මාගේ රජය මේ දේ කරන්නේ නැත්නම් කිසිදු රාජ්‍යයක් ලංකාවේ යන්නේ මේ වැඩේ කරන්නේ.
எந்த ஒரு அரசாங்கமும் அதனை செய்யாது.
මේ වැඩේ මම ආණ්ඩුව සෑම දෙනාම නීතිය ඉදිරියේ සමාන විය යුතුයි.
அந்த வேலையை நான் செய்வேன். எமது அரசாங்கம் செய்கிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக கருதப்பட வேண்டும்.
ඒක නීතියේ තියෙන පොදු සංකල්පයක්.
அது சட்டத்தின் பொதுவான கோட்பாடாகும்.
සෑම දෙනාම නීතිය ඉදිරියට සමානයි.
அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக கருதப்பட வேண்டும்.
ඒ නිසා එවැනි සංස්කෘතියක් අපි හදනවා.
ஆகவே அத்தகைய ஒரு கலாசாரத்தை நாம் உருவாக்குவோம்.
ධනෙ, බලය, අනතුරු, ඉතිහාසය, විරාජමානව බලය හෙබවීම කිසිවක් අදාළ නැහැ.
பணம், அதிகாரம், பதவி, வரலாறு, பலம் எதுவும் பொருட்டல்ல. சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள்.
නීති ඉදිරියේ හැම දෙනාම සමානයි. අපේ රටේ කවර හෝ දිනක අපරාධයකට අහුල් වී තිබෙනවා නම්, කවර හෝ දිනයක දූෂණයකට අහුල් වී තිබෙනවා නම්, කවර හෝ දිනයක බලය අයුතු ලෙස උපයෝග කරගෙන තිබෙනවා නම්, කවර හෝ දිනයක මහජනයාගේ ධනය රිසිසේ නාස්ති කොට තිබෙනවා නම්, සෑම කෙනාම නීතිය හමුවට ගෙන ඒම සඳහා උපරිම ප්‍රයත්න දරනවා.
எமது நாட்டில் ஏதோ ஒரு நாளில் குற்றத்துடன் தொடர்புபட்டிருந்தால், ஏதோ ஒரு நாளில் ஊழலுடன் தொடர்புபட்டிருந்தால், ஏதோ ஒரு நாளில் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருந்தால், ஏதோ ஒரு நாளில் மக்களின் பணத்தை நினைத்தவாறு வீண் விரயம் செய்திருந்தால், அவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு அதிகபட்ச பிரயத்தனம் மேற்கொள்வோம்.
කිරීම නෙවෙයි, දඩයම් කිරීම නෙවෙයි.
பழிவாங்குதல் அல்ல, வேட்டையாடுவதும் அல்ல.
මේ සමාජයට යලි නීතිය, යුක්තිය, සාධාරණත්වය පිළිබඳව හැඟීමක් සහ විශ්වාසයක් හදන්න ඕන.
இந்த சமூகத்தில் மீளவும் சட்டம், நீதி, நியாயம் தொடர்பிலான உணர்வு மற்றும் நம்பிக்கையை உருவாக்க வேண்டும்.
පොදු සමාජයේ අද නීතිය, යුක්තිය, සාධාරණත්වය පිළිබඳව විශ්වාසයක් නෑ.
பொது சமூகத்தில் இன்று சட்டம், நீதி, நியாயம் தொடர்பில் நம்பிக்கை இல்லை. அவருக்கு என்றால் சட்டம் அவ்வாறு செயற்படாது.
එයාට නම් එහෙම නීතිය වෙන්නේ අපිට තමයි නීතිය.
எமக்கே சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
එයා අහවලාගේ ඥාතියනේ.
அதோ அவரின் உறவினருக்கு என்றால் தண்டனை கிடைக்காது, எமக்கே தண்டனை.
එයාට නම් දඬුවමක් ලැබෙන්නේ අපිට තමයි දඬුවම. මෙහෙමනේ නීතිය පිළිබඳ තියෙන සංකල්පය.
அவ்வாறே சட்டம் தொடர்பிலான எண்ணம் நிலவுகின்றது.
නීතියේ පොදු සංකල්පය, නීතිය ඉදිරියේ සෑම දෙනාම සමානයි.
சட்டத்தின் பொதுவான கோட்பாடு என்னவென்றால் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது.
හැබැයි නීතිය භාවිතාව එක් එක් අයට එක් එක් ආකාරයෙන්.
ஆனால் சட்டத்தின் பயன்பாடு ஒருவருக்கொருவர் தொடர்பில் ஒவ்வொரு விதமாக உள்ளது.
අන්න ඒ තත්ත්වය වෙනස් කිරීම සඳහා අපි පියවර තබනවා.
அந்த நிலைமையை மாற்றுவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம்.
අපි කිසිදු ආයතනයකට මැදිහත් වෙන්නේ නෑ. ඒ ආයතනට අපි එකයි කියන්නේ.
நாம் எந்த ஒரு நிறுவனம் தொடர்பிலும் தலையீடு செய்ய மாட்டோம்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව ඔබට අනපනත් වලින් සපයා දී තිබෙන බලය ඔබ ක්‍රියාත්මක කරන්න.
நாம் அந்த நிறுவனங்களுக்கு ஒன்றையே கூறுகின்றோம். குற்ற புலனாய்வு திணைக்களம், உங்களுக்கு சட்டங்கள் மூலம் வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள்.
නීතිපති දෙපාර්තමේන්තුව අනපනත් වලින් පවරා තිබෙන බලය ක්‍රියාත්මක කරන්න. අධිකරණය ඒක යුක්තිසහගතව විභාග කරන්න.
சட்டமா அதிபர் திணைக்களம், சட்டங்களூடாக கிடைத்துள்ள அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துங்கள்.
අපි නිකන් දූෂිතය අධිකරණය විභාග කරන්න. විභාග කරලා ඒක අපි වැඩ නීතිය කාටත් සාධාරණ කිව්වම කටුකුලේ උස්සුනා වගේ.
நீதிமன்றங்கள் அது தொடர்பில் நீதி விசாரணை நடத்துங்கள். நாம் வெறுமனே ஊழல்வாதிகளை பெயரிடவில்லை.
දකින්නවනේ මේ ලෝකෙ.
நீதிமன்றத்தில் விசாரணை செய்யுங்கள். விசாரணை செய்து தீர்ப்பு வழங்குங்கள்.
සමහර නීතිය කාටත් සමාන වෙන්න බෑ, අපිට නීතිය.
அதுவே எமது பிரயத்தனம்.
නේ. අය නිර්ප්‍රභූ අයට නීතිය, ප්‍රභූ අයට නීතිය බෑ.
அந்த வேலையை செய்ய வேண்டும். சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என கூறியதும் குழப்பமடைந்தனர்.
ඇයි නීතිය කාටත් සමානයි කියන එකට කටුකුලේ උස්සුනා වගේ දඟලන්නේ ඇයි?
தற்போது உங்களுக்கு தெரியும் அல்லவா, அவர்கள் கூறும் வகையில் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக அமைய முடியாது.
ඔවුන්ගේ හෘද සාක්ෂිය දන්නවා ඔවුන් අපරාධකාරයෙක් බව. ඔවුන්ගේ හෘද සාක්ෂිය දන්නවා ඔවුන් වංචනිකයෙක් බව.
எமக்கே சட்டம். பிரமுகர் அல்லாதவர்களுக்கு சட்டம் உள்ளது, பிரமுகர்களுக்கு சட்டம் இல்லை.
ඒ නිසා නීතිය ඉදිරියේ හැමදෙනාම සමානයි කියන සංකල්පයට ආශිර්වාද කරන්න.
அவ்வாறே கூறுகின்றனர்.
ඔබ කලබල වෙන්නේ.
சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என கூறும் போது ஏன் துடிக்கின்றனர்?
අයට නීතිය, ප්‍රභූ අයට නීතිය බෑ.
அவர் ஊழல்வாதி என்பது அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும்.
ඇයි නීතිය කාටත් සමානයි කියන එකට කටුකුලේ උස්සුනා වගේ දඟලන්නේ ඇයි? ඔවුන්ගේ හෘද සාක්ෂිය දන්නවා ඔවුන් අපරාධකාරයෙක්.
ஆகவே சட்டத்தின் முன் அனைவரும் பொதுவானவர்கள் என்ற கோட்பாட்டிற்கு வலு சேர்க்க வேண்டும்.
ඔවුන්ගේ හෘද සාක්ෂිය දන්නවා ඔවුන් වංචනිකයෙක් බව.
ஆனால் ஏன் குழப்பமடைகின்றனர்?
ඒ නිසා නීතිය ඉදිරියේ හැමදෙනාම සමානයි කියන සංකල්පයට ආශිර්වාද කරන්න ඕන.
அவர் ஒரு குற்றவாளி என அவர் அறிவார். ஆகவே குழப்பமடைகின்றனர்.
ඔබ කලබල වෙන්නේ. ඔහු දන්නවා ඔහු අපරාධකාරයෙක් බව. කලබල වෙනවා.